புதுசான ஸ்டோரியா இருக்கு. அதனால வந்து எல்லாருமே வந்து பார்க்கலாம். அது
படத்தை பாருங்க ப்ளீஸ்,
பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பெருசு படம் டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி படம் இருக்கு, அதை பார்த்து நீங்க தெரிஞ்சு.
இந்த படம் பார்த்துருக்கேன். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா ஒரு பெரிய ஹிட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை ரொம்பவே இருக்கு இப்போ.
ஃபன்னு லைக் லாஸ்ட் பீட்டில் கொஞ்சம் எமோஷனல் ஆகும், ஒரு மாதிரி அப்பா சென்டிமெண்ட் மாதிரி எமோஷனல் ஆகும். இன் பிட்வீன் ஃபுல்லாக ஒரு ஃபன், லைக் ஏதோ நடந்துருச்சு, அதை எப்படிலாம் மறைக்கலாம், ஒரு குடும்பம் எப்படிலாம் சேர்ந்து என்னெல்லாம்.
நைஸ் ஃபன் கான்செப்ட், ஃபேமிலியோட பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கலாம், நைஸ் ஜாலியாக.
ஃபுல்லாவே கண்டென்ட் தான் சார். சொல்ற அளவுக்குலாம் இல்லை, பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. படத்தை வச்சு செஞ்சிருக்காங்க. மாஸ். ஆமா சார், ஃபுல் அண்ட் ஃபுல் comedy தான். சென்டிமெண்ட் கொஞ்சம் இருக்கு, ஆனா காமெடிக்கு பஞ்சமே.
வந்து பாருங்க, அப்பதான் தெரியும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டீமுக்கு டைரக்டரா இருக்கட்டும், all the A Ds and everyone who work in this film. Congrats to all of
ஃபுல்லாவே கண்டென்ட் தான் சார். சொல்ற அளவுக்குலாம் இல்லை, பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. படத்தை வச்சு செஞ்சிருக்காங்க. மாஸ். ஆமா சார், ஃபுல் அண்ட் ஃபுல் comedy தான். சென்டிமெண்ட் கொஞ்சம் இருக்கு, ஆனா காமெடிக்கு பஞ்சமே இல்லை. ஃபுல் என்டர்டைன்மெண்ட். பெருசா போய் பாருங்க, பெருசா இருக்கும். அதுதான் ரசிக்கிறது. ரசனையே பெருசுதான் சார். பெருசா இருக்கும், பெருசா இருக்கும். ஃபேமிலி சின்ன பசங்க பார்க்க வேண்டாம், பெரியவங்க மட்டும் வாங்க. டபுள் மீனிங்லாம் சொல்றதுக்கு இல்லை சார், எல்லாமே ஃபுல் மீனிங் தான். டபுள் மீனிங்கே கிடையாது, எல்லாம் ஓப்பனிங் தான். என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்ணலாம்.
கேட்கல சார்.
படம் எப்படி இருக்கு?
படம் வந்து ஃபுல்லா நல்லா ஃபன்னா இருக்கு. ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே லைக் ஃபன்னா ஸ்டார்ட் பண்ணி நல்லா தான் இன்டர்வல் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் லேக்கான ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் அந்த லேக் வந்து லேகாக இல்லை, உடனே மறுபடியும் பிக்கப் பண்ணிட்டு நல்லா ஃபுல்லாக ஃபன்னாக ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக வந்து உட்காந்து நல்லா ஜாலியாக என்டர்டெயினாக பார்க்கலாம் அந்த படத்தை.
படம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி மட்டும் தானா, இல்ல தாண்டி மெசேஜ் ஏதாச்சும் இருக்கா?
ஆஹ் இதுல மெசேஜ் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஃபுல்லா லைக் வெறும் ஃபன் மட்டும்தான். ஸோ அது வந்து ஒரு ஃபேமிலி வந்து அந்த ஃபன்னை எப்படி கேரி பண்றாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஓவரால் இந்த இது. ஆ ஃபுல்லாக அந்த பெருசு பற்றி தான். அதனால வந்து ஸோ இதுக்கு மேலே அந்த படத்தை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஸோ வைபவ் ஆ எல்லா இடத்துலையுமே டைமிங் காமெடி எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள் படத்தை. ஆமாம், அதான் சொல்கிறேன், ஸ்டார்டிங்லேருந்து த்ரூ அவுட் மூவி வந்து சிரிச்சுட்டே தான் இருந்தோம். நடுவில் ஒரு இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் ஒரு லேக் ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த லேக்மே வந்துட்டு இமீடியட்டாக பிக்கப் பண்ணி மறுபடியும் வயிறு வலிக்க வலிக்க சிரிக்கிற அளவுக்கு நல்லா இருந்துச்சு படம்.
எயிட்டீன் ப்ளஸ் எல்லாருமே. ஆக்சுவலி கிட்ஸ் கூட பார்க்கல. எனக்கு ஏன் எதுக்கு கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ வல்கராலாம் எதுவுமே பேசலை, எதுவும் இல்லை படத்தில். ஸோ முகம் சுழிக்கிற அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது படத்தில். ஸோ கண்டிப்பாக நான் கண்டிப்பாக என்னோட ஃபேமிலி எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் இன்னொரு வாட்டி நான் படம் பார்க்கணுன்னு தான் இருக்கேன் நான். ஆமாம் ஆமாம் Thank you, thank you.
Hi, சூப்பராக இருந்தது. நான் செகண்ட் டைம் ரிவ்யூ ஷோ பார்த்துட்டேன். செகண்ட் டைம் பார்க்குறேன். செகண்ட் டைம் பார்க்கும் போதே சூப்பராக எனக்கு காமெடிஸில் ஒர்க் அவுட் ஆயிருந்தது. நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன், ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தில் வந்து ஒரு டெத்து வீடு இப்படி தான் இருக்கும் அப்படின்றது இல்லை. ஏன்னா நம்ம டெத்துன்றப்போ அழுக, அவங்கள பற்றி இவங்க பேசுறது, இவங்கள பற்றி அவங்க பேசுறது, அந்த மாதிரி விஷயம் இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு டெத்துல இருந்து அஹ், ஒ- என்ன சொல்கிறது, ஒரு டெத்து நடந்த வீட்டில் இப்படி ஒரு சில விஷயம் நடக்குமா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக இருந்தது.
படத்துல டபுள் மீனிங் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
டபுள் மீனிங் கிடையாது. இது நான் வந்து உண்மையாக சொல்லணும்னா இது ஏ சர்டிஃபைட் ஃபிலிம் தான். ஆனால் வந்து கிளாமோ கிடையாது, எக்ஸ்போஷர் கிடையாது, எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் கிடையாது. எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்னா ஒரு இன்டெரக்டாக இருக்குது, பிளட் கிடையாது. ஆனால் ஏ சர்டிஃபைட் ஃபிலிம்.
படத்தோட டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது.
படத்துல இப்ப வேற லெவலில் ஏதாச்சும் ட்விஸ்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? ஏதாச்சும் வேற ஏதாச்சும் பெருசா?
கடைசியில் ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து சால்வ் பண்ண முடியாத பிரச்சனையே கடைசியில் சால்வ் பண்ணிடுவாங்க. Thank you, thank you.
Very nice fun concept. ஃபேமிலியோட பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கலாம். நைஸ், ஜாலியாக இருக்குது ஃபேமிலி.
படத்துல ஆக்சுவலா என்னதான் சொல்ல வராங்க?
நீங்கள் பாருங்க, புதுசாக ஒரு கான்செப்ட், வெரி நைஸ். தமிழ் சிமன் சினிமாவில் ஜாலியாக இருக்குது, ஃபன்னாக இருக்குது. I think
படத்தோட டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
டெஃபினெட்லி இருக்குது.
ஓகே, படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டபுள் மீனிங் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஜென்யூன் காமெடி இருக்குது, டபுள் மீனிங் காமெடி இருக்குது, ரெண்டுமே இருக்குது. So it's nice. Yeah, fam kids உங்கள் இஷ்டம், like you know you can bring, but ஃபேமிலியாக பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக குரூப்பாக பார்க்கலாம்.
family audience எல்லாருமே பார்க்கலாம். பட் கிட்ஸ்
அது
உங்களுக்கு பிடிச்ச சீன் எதை சொல்லுவீங்க? ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ப- படத்துல அப்படின்னா?
நிறைய சீன் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்க. இல்லை இல்லை, all good, all good.
rating எவ்வளவு கொடுப்பீங்க? டென்னா rating எவ்வளவு கொடுப்பீங்க?
Sorry, definitely eight and half. Thank you.
Simple movie, simple story line, நல்லா கொலோக்கியலா பண்ணியிருக்காங்க. Music and everyone's acting is very good. Vaibhav and his brother has done a very good job.
ஆமா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டீமுக்கு டைரக்டரா இருக்கட்டும், all the A Ds and everyone who work in this film, congrats to all of Kingsley இருக்கட்டும், எல்லாரும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. என்ன தேவையோ அவங்கவுங்களுக்கு அதை கொடுத்துருக்காங்க. எதையும் ஓவர் டூ பண்ணாம கொடுத்துருக்காங்க. மேபி கொஞ்சம் கொஞ்சம் அங்க இடத்துல லைட்டா டிராக் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனா அப்படி கிடையாது. It's a very good movie. நல்லா லாஃப் அவுட் பண்ணி பார்க்கலாம் and I hope it reaches everyone. நிறைய காஸ்டிங் இருக்கு, ஆனா எதையும் சொதப்பாம கரெக்டா காஸ்டிங் பண்ணியிருக்காங்க. Thank you, thank you.
புதுசான ஸ்டோரியா இருக்கு. அதனால வந்து எல்லாருமே வந்து பார்க்கலாம். அது
படத்தை பாருங்க ப்ளீஸ்.
பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பெருசு படம் டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி படம் இருக்கு. அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஷார்ட்டா சொல்லிட்டு போங்க. ஒரே
எனக்கு பிடிச்ச சீனு படம் ஃபுல்லாவே நல்லா தான் இருக்கு.
வந்து ஒரு குத்து குத்துவாங்க பாருங்க, அதுதான் செம்ம சீன்.
அவளுக்கு நெசங்கிறதுலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பெருசு படம் போகுமா?
நல்லா போகும் கண்டிப்பா. வைபவ் சாருக்கு செம்ம பெஸ்ட். அவரோட
பண்ணி இந்த படம் பார்த்துருக்கேன் அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா ஒரு பெரிய ஹிட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை ரொம்பவே இருக்கு இப்போ. Thank you.
எந்த சீன்ல ஆடியன்ஸோட இது ரொம்ப கிளாப்பிங் அதிகமாக இருக்கும்?
டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வேற லெவல் என்ஜாய் பண்ணாங்க. ஐ மீன் படம் ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
கதையா இருக்கு இல்லையா? ஸ்டார்டிங்ல இருந்து ஓகே, இந்த கதையை நம்ம வந்து ஃபேமிலிட்ட சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு ஒரு கதையா இருக்கு. எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்களா?
கதையை சொல்றதுக்கா? அது இப்போ நான் சொல்ல போய் படம் பார்க்கணும்ல.
ஓகே, இல்ல ஜென்ரலா கேக்குறாங்க, நீ போயிட்டு வந்து
நீங்கள் ட்ரெய்லர்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எ- ஒரு கான்செப்ட் பற்றி தான். அந்த concept throughout the movie carry ஆகும், ஃபன்னாக இருக்கும், அவ்வளோதான்.
இது ஃபன்னான மூவியா?
Fun.
எமோஷனலான மூவியா?
ஃபன்னு லைக் லாஸ்ட் பீட்டில் கொஞ்சம் எமோஷனல் ஆகும், ஒரு மாதிரி அப்பா சென்டிமெண்ட் மாதிரி எமோஷனல் ஆகும். இன் பிட்வீன் ஃபுல்லாக ஒரு ஃபன், லைக் ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அதை எப்படிலாம் மறைக்கலாம், ஒரு குடும்பம் எப்படிலாம் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணுது, மானத்தை காப்பாற்ற என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் கொஞ்சம் நல்லா இருந்தது.
இந்த படத்தோட த்ரூ அவுட்லயே பெருசு மாசு, பெருசு மாதிரி வாழணும், பெருசு மாதிரி சாகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன சாதிச்சார் படத்துல?
படத்தை பார்த்துருங்க, நான் பெருசு என்ன சாதிச்சாருன்னு பார்க்கறதுக்கு. Thank you, thank you, thank you.
நிச்சயமா பார்க்கணும் எல்லாருமே வந்து.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் ஒண்ணா சேர்ந்தாங்க. வைபவ் அண்ணன் ரெண்டு பேரும்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க பேசுறதே கேட்கல பாய். ஆ, ரொம்ப எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே மாசா.
படம் ஃபுல்லாக காமெடி மட்டும் தானா? அதை தாண்டி ஏதாச்சும் மெசேஜ் இருக்கு?
படம் வந்து பாருங்க, அப்பதான் தெரியும்.
என்ன படம் பார்த்துட்டு?
பெருசு.
படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரியான படமா இல்ல?
ஆ.